தேடாத போது கிடைப்பதும் தேடும்போது தொலைவதும் வாய்ப்புகள் மட்டுமல்ல, வாழ்க்கையும் தான். நமது எண்ணம் தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும். முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்துக்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின்பும் கண்டிப்பாக ஏதோ ஒரு மகிழ்ச்சியினை ஒளித்து வைத்திருக்கும். எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும் எதிர்பார்த்தது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் அந்த வாழ்க்கையையே இழக்கிறான். வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான விஷயம் நாம் எங்கு நிற்கிறோம் என்பதல்ல, எந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதே. நீ நல்லவனாக இருந்தும் உலகமே உன்னை குறை சொன்னாலும் சோர்வடைந்து விடாதே. கண்டு கொள்ளாமல் கடந்து செல். திரும்பி பார்த்தால் குறை சொன்னவர்கள் அதே இடத்தில்தான் இருப்பார்கள். கண் பார்வை இல்லாதவன் குருடனில்லை, தன் குற்றங்களை உணராதவன்தான் குருடன். தேவை இருக்கும் வரை தேடல் இருப்பதைப் போல் வெற்றி கிடைக்கும் வரை முயற்சியும் தேவை. அடுத்தவர் விரும்பியபடி தான் பேச வேண்டும் என்றால் பொய் தான் பேச வேண்டும். அடுத்தவரின் விருப்பத்திற்கேற்ப நடக்க வேண்டும் என்றால் நடிக்கத்தான் வேண்டும். நம் வாழ்வை நாம் வாழ்வோம் நமக்கு பிடித்தபடி. உங்களிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். செல்வம் வேண்டுமானால் அதற்காக பாடுபடுங்கள். அது நிச்சயம் உங்களை வந்து சேரும். வெற்றியை கொண்டாட மட்டுமே முடியும். தோல்வியில் மட்டும்தான் பலவற்றை கற்க முடியும். காலத்தின் மதிப்பு தெரிந்தால் வாழ்வின் மதிப்பு தெரிந்துவிடும். நம் கனவுகளை பின்தொடரும் தைரியம் நமக்கு இருந்தால் அதை நனவாக்க நம்மால் முடியும். எத்தனை கைகள் என்னை தள்ளிவிட்டாலும் என் தன்னம்பிக்கை என்னை கைவிடாது. வார்த்தைகள் ஏதுமின்றி அன்பை வெளிப்படுத்தும் ஓர் அழகான மொழி புன்னகை. வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதை உணர ஆரம்பித்து விட்டால் ஆணவம் என்பது காணாமல் போய்விடும். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை. மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும்போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள், நீ படும் கஷ்டமெல்லாம் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றுவதற்கே என்று. விழுந்து விழுந்து சிரியுங்கள், ஆனால் விழுந்தவனை பார்த்து சிரிக்காதீர்கள். முகம் பார்த்து பேசினாலே போதும், இங்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்துவிடும். ஆனால் அதை யாரும் செய்வதில்லை.
தேவை என்பதற்காக ஒருவரை நேசிக்காதீர்கள். தேவை இல்லை என்பதற்காக ஒருவரை வெறுக்காதீர்கள். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமில்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதற்படி. ஒரு மனிதனை மனிதனாக ஆக்குவது உதவிகளும் வசதிகளும் அல்ல, அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களுமே ஆகும். சிந்தித்து செயலாற்றுங்கள், நல்லதை நினையுங்கள், நல்லதே நடக்கும். மேலும் இது போன்ற பல வாழ்க்கை தத்துவங்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். இது உங்கள் Survey Mind channel. நன்றி, வணக்கம்.